Welcome friends, welcome to GEM TNPSC. நம்ம அரசியலமைப்பில் வந்து முக்கியமான வினாக்கள் ஒரு 10 கொஸ்டின் வந்து பார்க்கலாம் விளக்கத்தோட, சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு எப்போது நடைமுறைக்கு வந்ததுன்னு கேட்குறாங்க. எப்போ? 1950 ஜனவரி 26 தான் ஆன்சர், சரிங்களா? இது என்ன தேதினா இந்தியாவின் குடியரசு தினம் அன்னைக்கு தான் வந்து நடைமுறைக்கு வந்தது அல்லது அமலுக்கு வந்ததுன்னு சொல்லலாம். அடுத்தது வந்து 1900 இதுலேயே பாருங்கள், 49 நவம்பர் 26 என்ன சொன்னீங்கன்னா இதுதான் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட தினம். இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா நவம்பர் 26. நவம்பர் 26 என்ன சொல்கிறோம்னா தேசிய சட்ட தினம் அப்படின்னு சொல்கிறோம், அனுசரிக்கிறோம் சட்ட தினமாக. அடுத்த கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பின் தந்தை என்று யாரை அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. இந்திய அரசின் தந்தை என யார் அழைக்கிறோம்? Doctor BR Ambedkar. ஏன் இவர் இந்திய அரசின் தந்தைன்னு என்ன அழைக்கிறோம்னா, இவர் தான் முதல் முதல்ல ஆகஸ்ட் 29 1947 இந்திய அரசியலமைப்பை உருவாக்கும் பணியை இவர்கிட்ட ஒப்படைச்சாங்க. சட்ட வரைவு குழு, அம்பேத்கர் உட்பட 7 பேர் கொண்ட குழு. இவங்க வந்து இதை வந்து ஏற்றப்பட்டு 2 வருடம் 11 மாதம் 18 நாட்கள் எடுத்துக்கொண்டு 1949 நவம்பர் 26 இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஸோ இந்த ஒப்பற்ற பணியை இவர் தலைமையில் செஞ்சதுனால தான், இந்திய அரசியலமைப்பு செஞ்சதுனால ஏற்றதுனால தான் இந்திய அரசியலமைப்பின் தந்தை, தலைமைச் சிற்பி, நவீனமுனி என்றெல்லாம் இவரை சிறப்பித்து அழைக்கப்படுகிறாங்க. இந்தியாவோட முதல் சட்ட அமைச்சரும் யாருன்னு கேட்டிங்கன்னா டாக்டர் BR Ambedkar அவர்கள் தான். அடுத்த கொஸ்டின், அரசியலமைப்பில் மொத்தம் எத்தனை அட்டவணைகள் இருக்குன்னு கேட்குறாங்க. மொத்தம் எத்தனை அட்டவணை இருக்குது? 12 அட்டவணை. அடுத்த கொஸ்டின், அடிப்படை உரிமைகள் எத்தனை உள்ளனன்னு கேட்குறாங்க. அடிப்படை உரிமை மொத்தம் எத்தனை? 6 உரிமைகள். ஆரம்பத்தில் எத்தனையா இருந்ததுன்னா 7ஆ இருந்தது. 7ஆ இருந்த உரிமை என்னன்னு கேட்டிங்கன்னா சொத்துரிமை, சரிங்களா? சொத்துரிமை என்ன பண்ணிட்டாங்க? நீக்கம் செஞ்சுட்டாங்க. எப்போனா 44வது சட்ட திருத்தம் 1978 படி சொத்துரிமை நீக்கம் செய்யப்பட்டு சாதாரண சட்ட உரிமையாக விதி 300 ஏவின் கீழ் வைக்கப்பட்டது. சரி, அதுக்கு முன்னாடி என்னவா இருந்ததுன்னா விதி 19(1)(f) விதி 31 கீழும் இருந்தது, சரிங்களா? இதெல்லாம் நீக்கம் செஞ்சுட்டு விதி 300 ஏவின் கீழ் வைக்கப்பட்டது தான் சொத்துரிமை. அதனால தான் தற்போது ஆரம்பத்தில் 7ஆ இருந்தது, தற்போது 6 அடிப்படை உரிமைகள் தான் இருக்குது. ஆன்சர் கேட்டிங்கன்னா 6 தான். சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய சுதந்திர உரிமை, கல்வி மற்றும் பண்பாடு உரிமை, அரசியலமைக்கு எதிரான தீர்வு காணும் உரிமை, சரிங்களா? விதி பகுதி 3வது பகுதியில் அடிப்படை உரிமைகள் விதி வந்து 12 to 35. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாங்க. அடுத்தது இந்திய அரசியலமைப்பின் முன்னுரையின் முக்கிய தத்துவங்கள் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்குறாங்க. முக்கியமான தத்துவம் சமத்துவம், நீதிமுறை, சுதந்திரம், சகோதரத்துவம். ஏன்னா இங்கே பாருங்க, இதில் வந்து இந்த 3 வார்த்தைகள் சமத்துவம், சமதர்ம, மதச்சார்பற்ற, ஒருங்கிணைந்த 3 வார்த்தைகள் வந்து எப்போனா 42வது சட்ட திருத்தம் 1976 சேர்க்கப்பட்டது. அதுக்கு முன்னாடி இறையாண்மை மிக்க மக்களாட்சி குடியரசு என இருந்தது இந்திய அரசியலமைப்பின் முகவுரை. 1946 டிசம்பர் 13 யார் ஜவஹர்லால் நேரு அவர்களால் கொண்டு வரப்பட்டது தான் வந்து குறிக்கோள் தீர்மானம். இந்த குறிக்கோள் தீர்மானத்தை குறிக்கோள் தீர்மானத்தை இவர் கொண்டு வந்ததுக்கப்புறம் ஜனவரி 22 1947 இது முகவரியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. சரிங்களா? அதன் பிறகு தான் வந்து இந்திய அரசியலமைப்பு நடைமுறையான போது, அமலுக்கு வந்த போதும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட போதும் முகவரி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் முகவரியில் வந்து இந்த 3 வார்த்தையில் 42வது சட்ட திருத்தம் 1976 தான் 3 வார்த்தைகள் சேர்க்கப்பட்டது, 76 தான். சரிங்களா? ஸோ இது வந்து முக்கியமான தத்துவங்கள். அடுத்த கொஸ்டின், அரசியலமைப்பின் 73வது திருத்தம் எதை குறிப்பிடுகிறதுன்னு கேட்குறாங்க. 73வது திருத்தம் எதை குறிப்பிட்டது? ஆன்சர் பஞ்சாயத்து ராஜ் அமைப்பு. பஞ்சாயத்து ராஜ் அமைப்பு எப்படின்னா 1992, 73வது சட்ட திருத்தம் 1993. சரிங்களா? சாரி, 1992, 92 தான். இந்த 73வது சட்டத்தை 1992 தான் பஞ்சாயத்து ராஜை பற்றி குறிப்பிடுகிறது. பகுதி பார்த்தீங்கன்னா 9A. சரிங்களா? பகுதி 9, விதி கேட்டிங்கன்னா 11வது விதி பஞ்சாயத்து ராஜ் அமைப்பை பற்றி குறிப்பிடுகிறது. இது வந்து பஞ்சாயத்து ராஜ் வந்து 243 முதல் 243 ஓ வரை குறிப்பிடுகிறது தான் வந்து விதிகள். ஆர்டிகல் 29 இனங்களை பற்றி குறிப்பிடுகிறது. கடமைகள் 29 கடமைகளை பற்றி குறிப்பிடுகிறது. எப்போ நடைமுறை வந்ததுன்னா ஏப்ரல் 24 1993. இந்த ஏப்ரல் 24 நம்ம என்ன சொல்கிறோம்? தேசிய பஞ்சாயத்து தினமாக கடைபிடிக்கிறோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் யார்? டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தான் இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவராக இருந்தார். சரிங்களா? அடுத்தது, அரசியலமைப்பு 356வது கட்டுரை எதை பற்றி குறிப்பிடுகிறது? மாநில அவசர நிலை ஆன்சர். சரிங்களா? தேசிய அவசர நிலை வந்து 352, மாநிலம் 356, நிதி 360. சரிங்களா? இந்த 352 360 வந்து நெருக்கடி நிலையை பற்றி குறிப்பிடுகிறது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின், அடிப்படை கட்டமைப்பு கொள்கை எந்த வழக்கில் உருவாக்கப்பட்டது? கேசவானந்த பாரதி வழக்கு தான், 1973. இந்த வழக்கில் தான் வந்து அடிப்படை கட்டமைப்பை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்னது. அரசியலமைப்பின் முதல் சட்ட திருத்தம் எப்போது நடைமுறைக்கு வந்தது? 1951. நிலச்சரி திருத்தம், ஜமீன்தாரி முறை ஒழிப்பு இதெல்லாம் இங்கே தான் கொண்டு வந்திருக்காங்க. Thank you friends.